காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று முப்பத்தி இரண்டு. சோழ நாட்டிலும் கடிகை. சோழ ராஜாக்களும் தங்கள் ராஜ்யத்தை வேத சாஸ்திரங்கள் நன்றாக பிரகாசித்த வித்யா பூமியாகத்தான் வளர்த்து வந்தார்கள் என்றாலும் சோழ தேச பாடசாலைகளை கடிகை என்ற பெயரில் குறிப்பிட காணோம். ஆனாலும் தஞ்சாவூர் ஜில்லா வேப்பத்தூரில், அதன் சரியான பெயர் வேம்பற்றூர், அங்கே மகா பண்டிதர்கள் கல்வி போதித்து கடிகை என்றே பெயர் பெற்றிருந்த ஒரு கலாசாலை இருந்ததாக தெரிகிறது. திருக்கழித்திட்டை வேதபுரீஸ்வரர் ஆலய கர்ப்பகிருகத்தின் வடக்கு பக்க சுவரில் உள்ள முதலாம் ராஜேந்திர சோழனின் கல்வெட்டிலிருந்து இது தெரிகிறது. இது கடிகை என்ற பெயருக்கு தெற்கு எல்லை.